Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இது இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, ராசி பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு வேற லெவலில் அதிகமான நன்மைகள் கிடைக்க காத்திருக்கு நண்பர்களே. புதிதாக வீடு, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதுவும் பெரிய அசைய சொத்துக்களாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேருங்க. உங்க பிள்ளைகள் மூலமாக நீங்கள் அதிகமான பெருமைகளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு வந்து சேருங்க. ஏன்னா அவருடைய காரிய வெற்றிகள் உங்களுக்கு அளப்பரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எனவே உங்க குழந்தைகள் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க பிள்ளைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பெருமைகளை வந்து நீங்க எல்லாரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். குடும்பமே இன்னைக்கு அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. அமைதியான ஒரு குடும்ப வாழ்க்கை தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. வியாபார ரீதியாக இன்றைய தினம் நல்ல தனலாபம் உண்டுங்க. அதனால பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இதன் காரணமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடிக்க முடியும். மேலும் வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதுங்க, வசூலாக முடியுங்க. எனவே உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. இந்த தினம் நீங்கள் அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய பாக்கிகள், வராக்கடன்களாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு இன்னைக்கு அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு அது சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
உத்தியோக வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. மேலும் வியாபாரத்துல உங்களுடைய பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக தொழிலில் கிடைக்குங்க. இன்னைக்கு முடிந்த அளவுக்கு நீங்க வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக பலப்படக்கூடிய வாய்ப்புகள் பெறுங்க. இந்த தினம் உங்க வாழ்க்கையில அமைதி அப்படின்றது கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு விலகிவிடும். மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அமைதியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சில பேர் வந்து புத்தகங்கள் படிக்கிறதுல, குறிப்பாக நாவல் தொடர்பான விஷயங்கள் படிக்கிறதுல அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அது உங்களுக்கு ஒரு விதமான நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஒரு புதிய அறிவை உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளையும் சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல சிறப்பான உதவிகளை செய்து தருவாங்க. உங்களது காரியங்களுக்கும் உங்களது செயல்பாடுகளுக்கும் நல்ல ஆலோசனைகளையும் நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகளையும் செய்து கொடுத்து உதவிகள் செய்து கொடுத்து நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். எனவே நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். உங்களுடைய அனுபவ அறிவானது வேற லெவலில் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியில நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல இன்னைக்கு சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது அடிப்படை வசதி வாய்ப்புகள் என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அடிப்படையான நல்ல சுகாதாரமான ஒரு ஆரோக்கியமான வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். இன்னைக்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்து இந்த நாளை வந்து நீங்க ஆரம்பிக்கலாங்க. அப்படி செய்வது உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கே கொண்டு வந்து தருங்க. நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நாள் முழுக்க நீங்க உற்சாகமாக இருக்க முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்க காதலரை வந்து நீங்க காயப்படுத்தாமல் இருக்கணுங்க. மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, நீங்கள் நேசிக்கக்கூடிய அன்பர்களை இன்றைய தினம் காயப்படுத்தாமல் இருப்பதற்கான முயற்சிகளை கண்டிப்பா நீங்க இன்னைக்கு மேற்கொண்டே ஆகணுங்க. இன்றைய தினம் நீங்கள் பொருட்கள்ல அதிகமான பணத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு உங்களது எதிர்காலத்துல சில நிதி நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உருவாகி விடுங்க. அதனால எந்த செலவு பண்ணாலும் சரிங்க, அது ரொம்ப அவசியம் தானா அப்படின்றத நீங்க குடும்ப உறுப்பினரிடம் கலந்தாலோசித்து முடிவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் தவறான நேரத்துல தவறான விஷயத்தை வந்து நீங்க பேசாம இருக்கிறது நல்லதுங்க. ஸோ நீங்க எங்கெங்க விஷய எந்த விஷயத்தை எங்க பேசினாலும் அந்த சூழ்நிலைக்கு அது உகந்தது தானா அப்படின்றத நிதானித்து ஒரு செகண்டை யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. அதன் மூலமாக நெருக்கமானவர்களை நீங்கள் வந்து காயப்படுத்தாமல் இருக்க முடியும். கடந்த கால சில நினைவுகளை வந்து உங்க மனதை இன்றைய தினம் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடன் இதுவரைக்கும் நட்போட பழகாத சில பேர் வந்து புதிதாக வந்து அன்போடு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நட்புறவுகள் புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து சிறப்பாக நீங்கள் மேனேஜ் பண்ணி செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது தேவைக்கேற்ற சில வேலைக்காக நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை வந்து நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளாமல் போய்விடுங்க. அதனால ஓய்வு நேரம் வேணும் அப்படின்னா நீங்கள் திட்டமிட்டு உங்களது நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் அலுவலக பணியில உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் இதமாக அன்பாக உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு லைட் கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. வெளியில போய் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேற லெவலில் உங்களுக்கு ஒற்றுமையாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க நல்ல ஒரு முக்கியமான முடிவெல்லாம் இன்னைக்கு எடுப்பீங்க. உங்க அனுபவ அறிவு அதுக்கு கண்டிப்பாக பயன்படும். முக்கியமான முடிவு எடுக்கும்போது அதுக்குண்டான நல்ல பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு அடிப்படை வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருகிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அனுபவ அறிவை பயன்படுத்துங்கள். நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதரவு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதில் அமைதி நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வியாபாரத்தை குறித்து ஏற்படக்கூடிய யோகம் இருக்குதுங்க. புத்தகங்கள் படிக்கிறதுல அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.